ஆனா அவங்களுடைய ஓட்டெல்லாம் tamilnaduல நீங்க ஓட்டு உரிமை கொடுக்கறது நிச்சயம் தேமுதிக ஏற்றுக்காதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு திருப்பூர், கோயம்புத்தூர் எல்லா பல்வேறு மாவட்டங்கள்ல இன்னைக்கு யார் ஒர்க் பண்றாங்க அதிகமா, chennai chennai உட்படனா நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. அது நம்ம தப்பு சொல்ல முடியாது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படின்னு தான் tamilnaduக்கு பேர் உண்டு. எனவே வாங்க, வேலை செய்யுங்க, உங்க வாழ்வாதாரத்தை நிலை நிறுத்திக்கங்க. பட் ஓட்டு என்பதை அவங்கவுங்க பிறந்த மாநிலத்தில் செய்யறது தான் சரியா இருக்கும். அதுதான் ஒரு முறைப்படியான வாக்குகளாக இருக்கும் என்பதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல வாக்கு திருட்டு நடக்குது, இருக்கிற ஓட்டெல்லாம் எடுக்கிறாங்க, இல்லாததையெல்லாம் திணிக்கிறாங்க என்ற ஒரு கருத்தும் எதிர்கட்சிகள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு நேத்தா நடக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதோ சுதந்திரம் வாங்கி எத்தனையோ தேர்தலை நம்ம பார்த்துட்டோம். ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் என்னென்ன முறைகேடுகள் நடக்குது என்பதை இன்னைக்கு நாங்க கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நாங்க தேர்தல் களத்துல மக்களோட மக்களாக இருந்து பணியாற்றிய ஒரு கட்சி என்ற உரிமையில நான் சொல்றேன். எத்தனையோ பிரச்சனைகளை நாங்கள் சந்திச்சிருக்கோம். தேர்தல் ஆணையர்களிடம் போய் அதை முறையிடுவோம். ஆனா அவங்க வந்து அதை வந்து ரொம்ப லேசா எடுத்துக்கிட்டு கடந்து தான் போனாங்களே ஒழிய இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கா அப்படின்ற கேள்வியை நான் கேட்கிறேன். நாங்க வந்து ஆதாரபூர்வமாக கொடுத்தா கூட அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. சோ இன்னைக்கு தான் இது நடக்குதுன்றது இல்ல, இது பல்வேறு ஆண்டுகளாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க அது இல்லைன்னு மறுப்பதும், எதிர்கட்சியாக இருப்பவர்கள் இந்த மாதிரி தவறு நடக்கிறது என்று சொல்வதும் நாம பல்வேறு வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் கேப்டன் அவர்கள் எங்களுக்கு சொன்னது போல் ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு நேர்மையான தேர்தல் நடக்க வேண்டும் என்பதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு.
ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர்ல கூட்டணி அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான காலம் இன்னும் ஒரு ஒன்றரை மாசம் தான் இருக்கு. தேமுதிகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை, நீங்க அறிவிக்கக்கூடிய அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தையா இல்ல நேரடியா பேச்சுவார்த்தை வந்து நடத்தப்படுமா? இல்ல?
ரகசியமா இருக்கிறது. ரகசியம் என்பதே தேமுதிக என்னைக்குமே கிடையாதுங்க. எல்லா மாவட்ட கழக செயலாளரையும் கூப்பிட்டு தான் இப்ப நான் பேசியிருக்கேன். இப்போ எங்களுடைய மாநாடுக்கு சற்றேறக்குறைய ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருக்கிறப்ப மறுபடியும் எங்க மாவட்ட செயலாளரை அழைப்போம். ஒவ்வொருவருடைய கருத்துக்களையும் நாங்கள் கேட்போம். எல்லா கழக நிர்வாகிகள் எங்கள் மாவட்ட கழக செயலர், ஏன்னா அந்த மாவட்டத்துக்கு ஹெட் இவங்க தான், அந்த மாவட்டத்தினுடைய பிரதிபலிப்பு தான் எங்க மாவட்ட செயலாளர். கலந்து ஆலோசிச்சு இதுல எந்த ரகசியம் எல்லாம் கிடையாது. தேமுதிகவின் ஒட்டுமொத்த நிலைப்பாடு என்ன, ஒட்டுமொத்தமாக தேமுதிக யாரோட கூட்டணி அமைக்கிறது என்று விரும்புகிறார்களோ அந்த கூட்டணி நிச்சயம் அமைப்போம். அதனால ஒரு கூட்டணி முடிவானால் முதலில் அழைத்து தலைமை கழகம் அறிவிப்பது எங்கள் சகோதரர்களாகிய பத்திரிகையாளர்களாகிய உங்க முன்னாடி தான். அதனால நீங்க அது எதுவுமே நீங்க கவலைப்பட வேணாம். உங்களை அழைச்சி நாங்க அறிவிச்சுட்டு தான் அடுத்த கட்ட நகர்வுக்கே போவோம்.
நம்ம மாநாடுக்கு முன்னாடி கூட்டணி அமைஞ்சிட்டா அது நீங்க சொன்ன மாதிரி உங்களை உங்ககிட்ட சொல்லிட்டு மாநாடு நடத்துவோம். இல்ல மாநாடு அன்னைக்கு தான் அறிவிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தா அன்னைக்கு அறிவிப்போம். உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு எந்த கூட்டணி ஸ்ட்ராங், எந்த கூட்டணியில யார் இருக்கா, எந்த கூட்டணியில இருந்து யார் வெளியே வரப்போறா, எதையும் இந்த நிமிடம் நாம் கணிக்கவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு எல்லா கட்சியின் நிலைப்பாடு என்பது என்ன என்று பத்திரிகையாளர்களாகி உங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால் இது வந்து அவசரப்பட்டு எடுக்க வேண்டிய முடிவோ ரகசியமாக எடுக்க வேண்டிய முடிவோ கிடையவே கிடையாது. மிக தெளிவாக மிக மிக அறிவுபூர்வமாக வருகின்ற தேர்தலில் தேமுதிக எடுக்கும் நிலைப்பாடு நிச்சயம் மகத்தான வெற்றி கூட்டணியா மட்டும் இருக்கின்றதை மட்டும் நீங்க நான் உறுதியா சொல்றேன். தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அது மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது செய்கின்ற ஒரு கூட்டணியாக இருக்கும் என்பதை உறுதியா சொல்றேன்.